இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
IN4NET வியூவர்ஸ்க்கு வணக்கம். சமூக செய்திகள் அநேகவற்றை தெரிஞ்சுக்கலாம். Subscribe பண்ணுங்க IN4NET. Thailand குகையில கடும் வெள்ளத்துக்கு மத்தியில சிக்கி இருந்த பன்னிரண்டு மாணவர்களும் அவங்களுடைய கால்பந்து பயிற்சியாளரும் இன்னைக்கு press meet பண்ணியிருக்கிறாங்க. இவங்களை மீட்டெடுத்தது பல நாடுகளுடைய ஒற்றுமைக்கு கிடைத்த பலன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பல நாட்டு மீட்பு குழுவினர் சேர்ந்துதான் ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்களை மீட்டிருக்கிறாங்க. ஒன்பது நாளா இருண்ட குகைக்குள்ள மாட்டி இருந்திருக்கிறாங்க. அவங்களை கண்டுபிடிக்கிற வரைக்கும் உணவே இல்லாம குகை வழியா வர்ற தண்ணிய மட்டுமே குடிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரே இடத்துல ஒன்பது நாள் இருட்டுக்குள்ள சாப்பாடு இல்லாம இருந்ததால அவங்க ஸ்ட்ரெஸ்ஸா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உளவியல் மருத்துவர்கள் சொன்னதால மீடியாவுடைய கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் முன்னாடியே கலெக்ட் பண்ணி அதுல சில கொஸ்டின்ஸ ரிஜெக்ட் பண்ணி மீதி இருக்கிற கொஸ்டின்ஸ மட்டும் அவங்க கிட்ட கேட்க அனுமதி கொடுத்திருக்கிறாங்க doctors. ஒரு மாசமா மீடியால பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு doctors அட்வைஸ் பண்ணியிருந்தாங்களாம். இந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல பதினாலு வயசு கொண்ட அடல் சாம் நாங்க மீட்கப்பட்டது ஒரு அதிசயம் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா சொல்லியிருக்கிறாரு. அவங்க மீட்கப்பட்டது அவங்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த உலகத்துக்குமே மிக்க சந்தோஷம் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கருத்தா இருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கமெண்ட்டை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிடுங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.